இந்த அழகு முகத்தில் அந்த அகத்தியர் தாடியை எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொன்ன எங்கள் தங்கபாலு சாரை இப்போ அன்போடு நான் மேடை கலைக்கிறேன். மாண்புமிகு முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், எங்களின் தந்தை KV Thangabalu அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அன்பார்ந்த மெகா தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, வருகை புரிந்துள்ள சகோதர சகோதரிகளே, மெகா தொலைக்காட்சியின் சார்பில் நடைபெறுகிற அமுதகானம் 6000 நிகழ்வு என்பது மெகா தொலைக்காட்சி வரலாற்றில் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் வண்ணம் இதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் அன்பார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொலைக்காட்சி வரலாற்றில் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவது, தயாரிப்பது, மக்களுக்கு அதை வழங்குவது என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு 6000வது நிகழ்ச்சியாக இங்கே நடைபெறுகிறது. அதற்காக மிகுந்த சிறந்து பாடுபட்டு வருகிற என்னுடைய அருமை சகோதரர் ஆதவன் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றுகிற மெகா தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைத்து தளங்களிலும் பயன்படுகிற நண்பர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஒன்றின் மூலம் மட்டுமல்லாமல் மக்களுக்கு சரியான நல்ல தரமான பொழுதுபோக்கு அம்சங்களை வழங்குவது எங்களுடைய குறிக்கோளாகும். நல்லன செய்தல் வேண்டும், நாளும் அது தொடர வேண்டும் என்பது நாம் விரும்புவது. இங்கே நண்பர் ஆதன் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே நம்முடைய மெகா தொலைக்காட்சியுடைய தலைமை நிர்வாகி குறிப்பிட்டதைப் போல நண்பர் ஆதவன் திரையுலக செய்திகளை மட்டுமல்லாமல் இந்த பாடல்களை தொகுத்து வழங்குவது மிக நளினமாகவும் சிறப்பாகவும் அவருக்கே ஒரு தனி தன்மையோடும் செய்வதை நான் மட்டுமல்ல பல்வேறு நண்பர்கள் பல்வேறு தலைவர்கள், பல்வேறு தோழர்கள் நான் பார்க்கும் இடமெல்லாம் என்னை பார்த்து அந்த தொலைக்காட்சியிலே வருகிற நபர் யார் என்று கேட்பார்கள். அந்த அளவுக்கு அவர் மீது, அவருடைய நடவடிக்கை மீது, இதை வழங்குகிற முறையின் மீது ஒரு ஆர்வம் கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வை நான் பார்த்திருக்கிறேன். சில முதலமைச்சர்கள், சில சபாநாயகர்கள், சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சிக்காரர்கள் கடந்து, கட்சிகளை கடந்து மக்களிடத்திலே பழகுகிற பல்வேறு தோழர்களை சந்திக்கிற போது அவர்கள் என்னிடத்திலே கேட்கிற அந்த கேள்விக்கும் அதை தொடர்ந்து நடத்துங்கள், உங்களுடைய துணைவியார் அவர்கள் இதை எப்படி நடத்துகிறார் கேட்பார்கள். அதை நடத்துவதற்காக அந்த தலைவர்கள், நண்பர்கள், தோழர்கள், சாதாரண மக்கள் கூட அதை பார்த்து கேட்டு அறிகிறார்கள். கடந்த வாரம் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். ஒரு 70 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெரியவர் என்னிடத்திலே வந்து அந்த நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியை சொல்லும்போது நான் காலை 8 மணிக்கு வெளியிலே செல்வதற்கு முன்னால் இதை பார்த்து விட்டு தான் வெளியே போகிறேன் என்று சொல்லுகிற நண்பர்களை உண்டு. இரவு படுக்கப் போகும்போது இதை கேட்டுவிட்டு போனால் நான் மிகுந்த நிம்மதியாக தூங்குகிறேன் என்று சொல்கிற நண்பர்கள் உண்டு. இப்படி பல பல நிலைகளிலே காலையிலும் மாலையிலும் இந்த நிகழ்ச்சி மக்களை கவர்ந்திருக்கிறது, மக்களோடு ஒன்றி இருக்கிறது. அதற்காக மெகா தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நம்முடைய சகோதரர்களுக்கும், குறிப்பாக நண்பர் ஆதவனுக்கு என்னுடைய மிகுந்த பாராட்டுதலை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.